புதுக்கோட்டையில் மாநில அளவில் நடைபெற்று வரும் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பாஜக முன்னாள் தலைவர் Annamalai வழங்கிய பதக்கத்தை கழுத்தில் அணிய அனுமதிக்காமல் அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் மகன் கையில் பெற்றுக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம் சுந்தர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரங்குடிப்பட்டியில் தமிழ்நாடு ஷூட்டிங் அசோசியேஷன் மற்றும் ராயல் புதுக்கோட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆகியவை இணைந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியை நடத்தி வருகிறது. இந்த போட்டியில் வந்து இதுவரை நடந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாஜக முன்னாள் தலைவர் Annamalai வந்து இன்று இன்று கலந்து கொண்டு வழங்கினார். மேலும் துப்பாக்கியை சுட்டு இலக்கை நோக்கி சுட்டு அவரும் பலரையும் ஆச்சரியப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து பல பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த பரிசளிப்பு விழாவில் ஒரு பதக்க பதக்க ஒரு பிரிவில் வந்து டிஆர்பி அமைச்சர் டிஆர்பி ராஜா மகன் சூரிய ராஜபாலு அவர் வந்து வெள்ளி பதக்கம் பெற்றார். இதனைத் தொடர்ந்து Annamalai வந்து அவருக்கு வந்து பதக்கத்தை கழுத்தில் அணிவி அணிவிப்பதற்காக வந்தபோது அவர் வந்து Annamalai யை கழுத்தில் அணிவிக்க அணிவிக்க அனுமதி மறுத்து கையில் அதனை பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிறிது நேரம் சிறிது வந்து புகைப்படத்திற்கு போஸ்ட் கொடுத்துவிட்டு அங்கிருந்து அவர் நகர்ந்து சென்றார். இந்த சம்பவம் வந்து அந்த சற்று நேரம் அந்த அந்த இடத்துல வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.